வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி என் வீடியோ என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்ம மதுரையில் இருக்க ஜம்ஜம் கடைக்கு தான் போயிருக்கோம். இது வந்து கோரிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து இயர் எண்டு சேல் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நானும் அம்மாவும் வண்டியில் போனோம். நாங்கள் வந்து இந்த ரூட் வழியாக தான், நத்தம் ரூட் வழியாக தான் இதில் தான் போனோம். இந்த பாலம் போட்டதால் நம்மளுக்கு வந்து ஒரு 1 ஹவர் ஜேர்னி வந்து ஆஃப் அன் ஹவராக நம்மளுக்கு மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடிலாம் 1 ஹவர் நம்ம மதுரைக்குள்ளே போகிறதுக்கு. வாங்க கடையில் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். நாங்கள் வந்து ஜாயின் சாரி ஷாப்புக்கு தாங்க வந்தோம். அங்கே வந்து ஜாயின் சாரிலே இதெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. பூனம் தான் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. பூனத்துலேயே வந்து வெரைட்டி அதிகமாக இருந்துச்சு. நாங்களும் மெயினாக பூனத்தை வந்து எடுக்க தான் வந்திருந்தோம். இதெல்லாம் பிளெயின் சாரீஸு. இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒர்க் ப்ளவுஸோ இல்லை வந்து ஏதாவது ஒரு டிசைன் போட்ட ப்ளவுஸோ போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாரீஸ் எல்லாமே அதெல்லாம் 200 அதுக்கு கீழே தான் இருக்கும். இங்கே வந்து காட்டன் சாரீஸும் இருந்துச்சு. இந்த எல்லோ சாரீஸு, இதுலேயே ஆரஞ்சு, ப்ளூ, பிங்க் இதெல்லாம் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. நான் இந்த எல்லோ எடுத்தேன். அதுக்கு ஒரு ப்ளவுஸ் வச்சு பார்க்கும்போது வீட்டில் வந்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதோட ரேட் வந்து வெறும் 230 தான். இந்த கடையில் வந்து காட்டன் சாரீஸும் இருக்குது, பூனமும் இருக்குது. அதே மாதிரி ப்ளவுஸஸுமே இங்கே இருக்கும். இந்த மாதிரி பூனம் சாரீஸ்லாம் ஜாயிண்ட் தான், கீழே பார்டருமே ஜாயிண்டாக இருந்துச்சு. இந்த சாரியோட ரேட்லாம் வந்து 180 தான். இதெல்லாம் வந்து 200க்கு மேலே தான் இருந்துச்சு. சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் எப்படியும் ஒரு 20+ சாரீஸாவது இந்த கடையில் வாங்கியிருப்போம். வீட்டில் சாரீஸ் வந்து இந்த பூனம் சாரீஸ்லாம் கட்டுறவங்களுக்கு இங்கே இது வந்து ஒரு பெஸ்ட்டான கடை. அதுவும் இங்கே வந்து டோர் மேட்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி ஸ்க்ரீன்ஸு, பெட்டு, தலகாணி, பில்லோ கவர், பெட்ஷீட்டு எல்லாமே இங்கேயே கிடச்சிரும். நாங்கள் எதிரில் இருக்க ஜம்ஜம்முக்கு சாரீ கடைக்கு தான் போனோம். இங்கே வந்து ஜாயின்ட் சாரீஸ்லாம் எதுவுமே இல்லை. இங்கே எல்லாமே ஃபுல் சாரீஸாக தான் இருக்கும். இங்கே வந்து 200லேருந்தே வந்து இங்கேயும் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து மாடியில் வந்து பூனம் சாரீஸு, காட்டனு எல்லாமே வச்சுருந்தாங்க. கீழே வந்து பட்டு சாரீ, அப்புறம் வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸ் இந்த மாதிரி வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. இங்கே வந்து பூனத்தில் வந்து எல்லா வெரைட்டியுமே இருந்துச்சு. அதே மாதிரி ஆர்கன்ஸா கிளாத் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ரேட் வந்து 300 என்னமோ போட்டிருந்துச்சு. மேலே அது மாதிரி ஒரு சாரீ பார்த்தேன். இதெல்லாமே நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி மேக்ஸியாக தைக்கிறதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாரியாக கட்டினாலுமே உடம்புல இருக்கிறதே தெரியாது. அந்த பொம்மை போட்டிருக்கிறதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சாரீஸ் எல்லாமே கலர் எல்லாமே ஒரு மாதிரி, அடுத்த சாரீ கிடையாது, அந்த மாதிரி தான் இங்கே இருந்துச்சு. இங்கேயுமே வந்து ஆஃபர் இந்த கடையில் தான் சொல்லியிருந்தாங்க. இயர் எண்டு சேலு. நாங்கள் வர்றதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. நாங்கள் போகும்போதே 12 மணி 1 மணிக்கிட்ட இருந்ததால் ஆஃபர் சாரீஸ் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் நாங்கள் அதுலேயும் சாரீஸ் எல்லாமே எடுத்தோம். அங்கேயுமே வந்து ஒரு 20-30 சாரீஸ்க்கு மேலேயுமே இங்கே எடுத்தோம். இந்த சாரீ எல்லாம் பாருங்கள், செம்ம சாஃப்ட். அதோட ரேட்டுமே பாருங்கள், 260 தான். அவ்வளோ ஒர்த்து இந்த சாரீஸு. இந்த கலெக்ஷன் ஃபுல்லாக நாங்கள் போகும்போது தான் காலியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் கூட அவ்வளோ கூட்டம் மொய்மேன்னு வந்துருச்சு. இங்கே காட்டன் சாரீஸு, சுங்குடி காட்டன் எல்லாமே இந்த கடையில் நல்லாயிருக்கும். நான் வந்து எப்பயுமே சாரீஸ்னாலே மதுரைக்குள்ளே வந்து ஒன்று ஜம்ஜம் இல்லைன்னா ஏகே அகமத் இதுதான் போவேன். இந்த சாரீ பாருங்கள், 292. சாரியாகவும் கட்டலாம், மேக்ஸி மாதிரி தைச்சி போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இங்கே இருக்க சாரீஸ் தான் நாங்கள் எடுத்தது. இந்த சாரீஸ் எல்லாமே இதெல்லாம் தான் ஆஃபர் சாரீஸு. அவங்க கையில் கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. ஆனால் நாங்கள் நிறைய சாரீஸ் எடுத்திருந்தோம். நாங்கள் எடுத்தது போக மிச்ச சாரீஸ் இங்கே பாருங்கள், இவ்வளோ தான். ஒரு 10-12 சாரீ தான் இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரி சாரீஸு. இதுலையுமே பாருங்களேன், கிரேப் போட்டிருக்காங்க, டிசைனர் சாரீ போட்டிருக்காங்க, காட்டன் போட்டிருக்காங்க, இந்த கோயிலுக்கு கட்டுற மாதிரி சாரீஸு. இது பாருங்கள், இதெல்லாம் நல்லா டிசைனர் சாரீஸ் தான். இதெல்லாம் 200 என்னமோ தான் போட்டிருந்தாங்க. 250 அந்த சம்திங் தான் இருந்துச்சு. இதுவுமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரிலாம் நம்ம கட்ட முடியாது, கொஞ்சம் கிராமத்தில் இருக்கிறதால. இங்கே பூனம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சீக்வன்ஸ் ஒர்க்கு அந்த மாதிரி கிளிட்டரிங் ஒர்க் பண்ண சாரீஸ் கூட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்து 316 தான், 300 ரூபா தான் அந்த பூனம். நல்லா ஃபேட்டாக இருக்கவங்க, ஆனால் எப்பயுமே ரெகுலராக சாரீ கட்டுறவங்களுக்கு அந்த மாதிரி சாரீஸ்லாம் நல்லாயிருக்கும். இங்கே வந்துமே இன்ஸ்கர்ட்டுமே வந்து ரேட்டு கம்மி தான். 90 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதுலையுமே கிளாத்துமே கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ரொம்ப நம்ம பெஸ்ட்டு குவாலிட்டியெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. காஸ்ட்டுக்கு ஏற்ற ஒர்த்து இதில் இருக்குது. அதுமாதிரி 250 வரைக்குமே அதில் இன்ஸ்கர்ட்ஸ் இங்கே இருக்குது. இதெல்லாமே நாங்கள் எடுத்த சாரீஸு எல்லாமே ப்ராஸோ நிறையா இருந்துச்சு. நாங்கள் எடுக்கும் போதே கலெக்ஷன்ஸு நிறைய பேர் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு மாதிரி இங்கிலீஷ் பேஸ்டல் கலர்ஸாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி, எடுத்தோம். இங்கே வச்சுருக்கிறது பில்லிங்க்கு வச்சுருக்கிறது கம்மி தான். அப்புறம் அதே மாதிரி இங்கே இந்த எலாஸ்டிக்கில் வர ரெடிமேட் ப்ளவுஸுமே இங்கே இருந்துச்சு. ஃபுல்லாமே எவ்வளோ நாள் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். XL XXL எல்லா சைஸுமே இருந்துச்சு. இங்கே வந்து இந்த மாதிரி சாரீஸ் தாங்க ஜம்ஜம்மில் எப்பயுமே அடிதூளாக இருக்கும். பூனம்க்கு அந்த ஜாயின்ட் சாரீ ஷாப்னால் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் மதுரைக்குள்ளே போனால் கூட இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. எப்பயுமே வந்து ஜம்ஜம் வந்து என்னோடய ஃபேவரட்டான கடை. அப்புறம் பில்லிங்காக கீழே போனோம். அந்த ஷாப்லேயும் கொஞ்சம் பார்த்தேன். இதெல்லாம் வந்து நல்லா சாஃப்ட் சாரீஸ் தான். இந்த குபேர சாஃப்ட் சொல்லுவாங்களா அந்த மாதிரி சாரீஸ். இது வந்து 499 தான் போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 1994 ருபீஸ் இருந்துச்சு. ரேட் ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் வயசானவங்க கட்டுறதுமே வந்து 500க்குள்ளே தான் இருக்குது. இந்த சாரீஸ்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, வித் ப்ளவுஸோடையே வந்து 200 தான் கொடுக்குறாங்க. அதுலேயுமே கலர்ஸுமே 3-4 கலர்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸில் வந்து 7 கலர் 8 கலர் கிட்டே இருந்துச்சு. இது வந்து அந்த பொம்மைக்கு கட்டியிருந்தாங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக ஒரு ப்ளவுஸ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஜாயின்ட் சாரீ ஷாப்பில் வந்து நாங்கள் எடுத்த சாரீஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு டேமேஜ் இருக்கான்னு காட்டுறதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பாருங்கள், இங்கே நாங்கள் எடுத்த சாரீஸ் எல்லாமே. ஆனால் வீடியோவில் கம்மியாக தான் காமிச்சிருப்பேன், எல்லா சாரீஸும் காமிச்சிருக்க மாட்டேன். இந்த சாரீ எல்லாம் பாருங்கள், சாஃப்ட்னாலும் அப்படி ஒரு பிராண்டட் சாரீஸ்க்கு ஈக்குவலான சாரீஸ் தாங்க இது எல்லாமே. நாங்கள் டேமேஜ் இருக்கான்னு எல்லாமே செக் பண்ணிவிட்டு வாங்கினோம். ஒரே மாதிரி சாரீஸ்லேயும் நாங்கள் ஒரு 7-8 சாரீஸ் கிட்டே எடுத்திருந்தோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த க்ரீன் கலர் சாரீ தான் வந்து நிறைய எடுத்திருந்தோம். நிறைய டிசைன்ஸில் நல்லா இருந்துச்சு. இந்த சாரீ வந்து அம்மா எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஆனால் பிடிக்கல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஜூட் சாரீ மாதிரி இருந்துச்சு. இதோட ரேட்டுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு.
இங்கே பாருங்கள், இந்த பிங்க்குமே வந்து நல்லா பளிச்சுன்னு நல்ல கலரு. கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்க கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், பட்டுப்பாவாடை சட்டை தைக்கலாம், இது ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து மெட்டீரியலு, நம்ம கவுனு, மேக்ஸி, குர்த்தி இந்த மாதிரி தைக்கிறதுக்கு தான். ஷாலாக கூட இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். மீட்ரு வந்து 112 தான். இது வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இதில் வந்து ஃப்ராக்கு, கவுன் தைச்சோம்னா நல்லாயிருக்கும். இங்கே வந்து எல்லா வகையான மெட்டீரியல்ஸுமே இருக்குது. ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸுமே நிறைய போட்டிருக்காங்க. காட்டனு, ஜக்கார்டு, எலாஸ்டிக்கு எல்லாமே, டிசைனர், ஆரி ஒர்க் எல்லாமே போட்டிருந்தாங்க. இந்த மெட்டீரியல்லாம் நான் பார்த்தேன். அதில் நானுமே ஒரு 2 மீட்டர் மெட்டீரியல் வாங்கினேன் ஷாலுக்கு. இங்கே வந்து ப்ளவுஸஸுமே அவ்வளோ வெரைட்டி. என்ன கலர்னாலும் நம்மளுக்கு கிடைக்காம போகாது. 99லேருந்து இங்கே ஆரம்பிக்குது. அப்புறம் ரூட் வந்து எங்களுக்கு கோரிப்பாளையம் வழியாக போக முடியாது, என்ட்ரி கிடையாது. அங்கே க்ளோஸ் ஆனதால் நாங்கள் அப்படியே ஆற்றுப்பாலத்தை ஒட்டி வந்துட்டோம். வைகை ஆறு தான், மதுரையில் இருக்க வைகை ஆறு தான். அதை ஒட்டி தான் ஓட்டிகிட்டு வந்தோம். தண்ணி வந்து அந்த சின்ன மடையை வந்து திறந்து விட்டுருந்தாங்க. இந்த இடத்துல தான் அழகர் ஆற்றுல இறங்குவார். இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் அந்த ஓரத்தில் வந்ததே. அப்படியே பார்த்துட்டு நேற்று நல்ல மழை இருந்ததால் இன்றைக்கி நல்ல தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து டூரிஸ்ட் மாதிரி வந்து நல்லா என்ஜாய் பண்ணி குளித்து இந்த ஏரியாக்காரவங்களாக தான் இருப்பாங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பார்க்கவே இந்த தண்ணி திறந்த இடம் நிற்கவே நல்லா இருந்துச்சு. ஏதோ கன்ஸ்ட்ரக்டிங் ஒர்க் போயிட்டுருக்கதால அங்கேயும் வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு. நல்லா தண்ணி. அதோட நாங்கள் பாலத்தில் ஏறி வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க, போதும் பர்ச்சேசிங்னு சொல்லிட்டு அதை வந்து பண்டல் போட்டு விட்டுட்டோம் சென்னைக்கு. இதுதான் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம். பகல்லையுமே சூப்பராக இருக்கும், நைட்டுமே அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து ஐயர் பங்களாவில் வந்து ஏதோ மெரினா செட்டு போட்டிருக்காங்க. பீச் செட்டு நல்லா இருந்துச்சு. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.